பரமானந்தம். தேவர்களின் உணவு இப்போது. ஓ, நீங்கள் பெரிய உணவு பற்றுள்ளோர். எனக்கு பிங்க் சாக்லேட் விங்ஸ் உண்டு.
உம் அ, லில்லி இங்கே இருக்கிறாள். ஆகவே சரி சரி. ஹலோ, விளம்பரம்.
நீங்கள் காத்திருக்க முடியாது.
நான் நிச்சயமாக நீ அதை எரிகிறாய். அந்த ஓ, அதை வலிக்கிறது. மாபெரும் பானேரம்.
உண்மையில் சரி, இது போர்.
காத்திரு பீட்டர், நான் உன்னை தாக்குகிறேன். ஹூம், நீ போர் செய்ய விரும்புகிறியா? சரி, உனக்கு அனுபவிக்க வாங்க லில்லி.
நீங்கள் கேட்டீர்கள், இதோ அது.
நாம் வெல்ல முடியாது. உங்க கோழி உணவும் நன்னா இருக்கிறது.
மற்றவர்களுக்கு பாதிக்காமல் எனக்கு உணவு சுவையான கூடை உள்ளது.
நன்றாக இருக்கிறது. நான் இதை விரும்புகிறேன். ஆமாம்.